இறந்தவருடைய புகைப்படத்தையும் பார்த்து கதறி அழுது காலை பிடித்து ஒருவர் மன்னிப்பு கேட்பது என்பது இதுவரைக்கும் அரசியல் வரலாற்றில் இப்படி நடந்தது கிடையாது. ஏனென்றால் துப்பாக்கிச் சூடு நடந்த பொழுது அதிமுக ஆட்சியில் வந்து அப்போது இருந்த முதலமைச்சரும் இது இப்படி போல் யாரோ காலில் விழுந்து அழுகலை, கள்ளக்குறிச்சியாக இருக்கட்டும் ரெண்டு முறை கள்ளசாராய மரணம் நடந்த பொழுதும் இப்போது இருக்க முதலமைச்சரும் யார் காலில் விழுந்து அழுகலை அப்படின்னும் பொழுது, அப்போ நான் முன்பே சொன்னதான் விஜய் அவர்களை இவர்கள் எல்லாரும் மக்கள். ஆனால் அவர்கிட்ட இன்னொரு போர்க்குணமும் பிடிவாத குணமும் ஒன்று இருக்குது. இதற்கு நிச்சயமாக பழி தீர்க்காமல் விடப்போவது இல்லை என்றதில் ரொம்ப தெளிவாக இருக்கிறார். ஸோ இன்றைக்கு தேவரை சந்தித்து தேவரின் ஆசி பெற்று அரக்கன்களை அழிக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறதாம் தவெக. அந்த உயிரை உறவுகளை பறிகொடுத்த அந்த குடும்பத்தினர் உள்ளபடியே விஜய் அவர்கள் வருவதைத்தான் எதிர்பார்த்தார்கள். அந்த சூழல் இல்லை அப்படின்னும் பொழுது அவர்களுக்கு அதனால் அவர்கள் கோச்சிக்கிட்டு பணத்தை திருப்பி கொடுத்துருந்தாங்கன்னா ஓகே, அக்செப்ட் பண்ணுவோம். மீண்டும் விஜய் அவர்கள் கரூருக்கு போகிறேன்னு சொல்கிறார்.
ம்.
அன்னைக்கு அவர்கள் நேரில் சந்தித்து ஆஸ்வாசப்படுத்துவார். அன்றைக்கு அந்த அந்த நிதியை கொடுப்பார்.
ம்.
Meriba paneer soda. I trust Meriba.
சர்க்கரை நோய் கூட பல் பிரச்சனையா? சென்னையில் உங்க பல் பிரச்சனைகளுக்கு பிரத்யோக தீர்வுகளோடு லேசர், ஓசோன், ஆக்சிஜன் தெரப்பி என அனைத்தும் நம்ம லார்ட் அண்ட் டேபிள்.
ஒரு சிபிஐ அதிகாரிகள் யாரும் இல்லாமலோ இப்படி சந்திக்கிறது சரியா இருக்குமா? இது சாட்சி கலைக்கிறதுக்கான முயற்சி இல்லையா அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்கல்ல.
கரூரில் செந்தில் பாலாஜி வீடு வீடாக போய் எல்லாத்துக்கும் வந்து தீபாவளிக்கு ஸ்வீட்டு பாக்ஸு அண்டா கொடுத்தேல, நீ வீடு வீடாக சந்திக்கலாமா? இல்லை, வரக்கூடிய ஐந்தாம் தேதி அடுத்த கட்ட கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டத்தில் சில முக்கியமான அறிவிப்புகளை வெளியிடுவார். அதிமுகவிலிருந்து எத்தனை பேர் அணுகுனாங்க, அதில் வந்து முக்கியமாக முன்னாள் அமைச்சராக இருந்த ஒரு முக்கியமான நபர் வந்து விஜய் அணுகியிருக்கார்.
மாப்பா பாண்டியராஜனா
கேரளாவில் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் மட்டும்தான். விஜய் அழைச்சிட்டு போய் அந்த காங்கிரஸோட வந்து விஜய் வந்து அலைன்ஸ் வச்சாக்கா கிளியராக ஜெயிச்சுட்டு வந்துடுவாங்க. அப்போது விஜய் கட்சிக்கும் ஒரு அங்கீகாரம், தேசிய கட்சியாக வளர்வதற்கான ஒரு வேலை, காங்கிரஸும் உயிர்ப்போடு வைத்துக் கொள்வது. இந்த இடத்துல கம்பு சுத்த ஸ்டாலினை கூட்டு போவார் அவர்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா சார்.
முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பிறந்தநாள் மற்றும் குரு பூஜை நிகழ்வு இன்னைக்கு தவெக சார்பாக அவர் தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்களும் வீட்டில் அந்த மாலை போட்டிருக்கிறாரு. பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் நேரடியாக மதுரைக்கே போயிருக்கிறாங்க. பொதுவாக முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பொதுச் செயலாளர் போயிருக்கார், தலைவர் ஏன் வீட்டிலேருந்து போட்டார், டைரெக்டாக அவர் மதுரைக்கு போகலைங்கிற விமர்சனங்கள்லாம் வருது. இப்போ தவெக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றாங்களா?
விமர்சனம் வைக்கிறதே ஒரு வேலையாக வச்சுருக்காங்க, அது ஒரு கேள்வியாக வைக்கிறீங்கல்ல, அதை மேலே அவாய்ட் பண்ணிக்கோங்க.
ம் ம்
ஏன்னா இன்றைக்கி இருக்க சூழலில் உங்களுக்கு தெரியும், கரூர் சம்பவத்துக்கு பிறகு இன்னும் வந்து எஸ்ஓபி இன்னும் ஃபார்ம் பண்ணல, எந்த வழிகாட்டுதல் கொடுக்கல. இவர் இந்த நேரத்தில் சும்மாவே அங்கே எவ்வளோ க்ரௌட் இருக்குன்னு தெரியும். இப்போ இவர் போனாக்கா மேற்கொண்டு ஒரு சிக்கலாகும். அதைத்தான் விரும்புகிறீர்களா?
ம்
இல்லை இல்லை. ஸோ அப்போ அதை புறம் சொல்லிடுவோம். ஸோ இன்றைக்கு தேவரை சந்தித்து தேவரின் ஆசி பெற்று அரக்கன்களை அழிக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறதாம் தவெக.
ம் அரக்கர்கள்னா யாரை சொல்கிறீங்க?
புரிஞ்சா? யாரெல்லாம் மக்களை வதைக்கிறார்களோ அவர்கள் தான் அரக்கன்னு சொல்லுவாங்க.
ம்
இப்போ நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும் யாருன்ட்டு, அதில் எந்தெந்த கூட்டணி எந்தெந்த கட்சி நபர்கள் என்பது.
ம்
ஸோ இவர்கள் நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று. நீங்கள் வந்து கரூர் மக்களை மகாபலிபுரம் வர வைத்த பிறகு அதை வைத்து நம் குளிர்காயலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஊபீஸ் மாப்பீஸ் காப்பீஸ்னு பல கூட்டம் இருக்கு இல்லையா, இவர்கள் எல்லோருக்கும் பெரிய செட்பேக். ஏன்னா விஜய் அவர்கள் அங்கே கேமரா அலோவ் பண்ணல, கூட யாரையுமே அலோவ் பண்ணல. தனிப்பட்ட முறையில் தன் குடும்பத்தில் ஒரு நபர் இறந்து போனால் எப்படி மனம் விட்டு பேசி அழுவார்களோ. இன்னும் சொல்ல போனால் நான் சார் என்ன ஒரு விஷயம்னா, நம்ம கூட இப்போ குடும்பங்களில் பெரிய ஒரு சண்டையோ ஒரு சிக்கலோ ஏற்படுத்தியிருக்கோம்னா யாராவது நம்ம காலில் விழுந்து யார்ட்டையாவது மன்னிப்பு கேட்டிருக்கோமா? கேட்க மாட்டோம்.
ம்
குடும்பத்துக்குள்ளே நம்ம அப்படி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு பெருவாரியாக இல்லை. ஆனால் அதை தாண்டி ஒரு மனிதன் இவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்கிறாரு, இவ்வளோ பணம் இருக்குது, அதிகாரம் இருக்குது, இவ்வளோ பெரிய மக்கள் பணம் இருக்குது, இதையெல்லாம் தாண்டி எந்த ஈகோவும் இல்லாமல் அந்த குழந்தைகளுடைய புகைப்படத்தையும் இறந்தவருடைய புகைப்படத்தையும் பார்த்து கதறி அழுது காலை பிடித்து ஒருவர் மன்னிப்பு கேட்பது என்பது இதுவரைக்கும் அரசியல் வரலாற்றில் இப்படி நடந்தது கிடையாது. ஏனென்றால் துப்பாக்கிச் சூடு நடந்த பொழுது அதிமுக ஆட்சியில் வந்து அப்போது இருந்த முதலமைச்சரும் இது இப்படி போல் யாரோ காலில் விழுந்து அழுகலை, கள்ளக்குறிச்சியாக இருக்கட்டும் ரெண்டு முறை கள்ளசாராய மரணம் நடந்த பொழுதும் இப்போது இருக்க முதலமைச்சரும் யார் காலில் விழுந்து அழுகலை அப்படின்னும் பொழுது, அப்போ நான் முன்பே சொன்னதான், விஜய் அவர்களை இவர்கள் எல்லாரும் மக்கள் உறவாய் பார்க்கிறான், அவன் அவன் அண்ணனா தம்பியா புள்ளையா இப்படி பார்த்ததுடைய விளைவு தான் இன்றைக்கி வந்து அவரை இந்த இடத்துக்கு தள்ளியிருக்கு. நீங்கள் அந்த கரூர் சம்பவம் நடந்த பொழுதே நம்ம பேசியிருக்கிறோம், விஜய் தன்னை தனிமைப்படுத்தி கொண்டார். நான் சொன்னேன் இல்லையா, ரூமில் போயிட்டு அவர் அழுதுகிட்டே இருக்கார், சாப்பிடலை, வேறு யாரையும் பெருசாக சந்திக்க விரும்பலை. அதுலேருந்து அவர் ஆஸ்வாசப்பட்டு நார்மலாகி பேசுவதற்கே ஒரு வாரம் எடுத்தது. கூட இருக்கக்கூடிய நெருங்கிய நண்பர்கள்ட்டையோ அல்லது முக்கியமான நிர்வாகிகள்கிட்ட கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னென்னா என்ன என்ன விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கரூருக்கு போகிறதுக்கான வேலை செஞ்சீங்களா செய்யலை, இவ்வளோ தான் பேசினாராம். மனம் விட்டு பேசியோ அவர் சிரிச்சோ அவர் ஒழுங்காக சாப்பிட்டோ யாருமே பார்க்கலன்றதான் நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல்.
இல்லை, அது அங்கே உள்ள மக்களே கூட சொல்கிறாங்க, அவர் தாடியெல்லாம் வச்சு உடல்லாம் இளைத்து போய் ரொம்ப அப்படி தான் தாடியெல்லோட அப்படி தான் இருந்தாருன்னு சொல்கிறாங்க.
ம்
ஏன் இது ஊடகங்கள் அதனால தான் அனு அனுமதிக்கப்படலையா?
ஆமாம், இது இது அனுமதிக்க வேணும் என்ற அவசியம் இல்லை என்பதை அவர் ரொம்ப தெளிவாக உணர்ந்திருக்கார். இப்போது நம்ம குடும்பத்தில் ஒரு நிகழ்வு நடக்கிறத நம்ம யாராவது வீடியோ எடுக்கிறத அனுமதிப்போமா?
ம்
இயல்பாக பேசுவோமே. நம்ம குடும்பத்தில் ஒரு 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 இழப்பு நடந்திருக்கு, நம்ம அங்கே போகிறோம், அதை கலந்து கொள்ள நிகழ்வை நம்ம வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டோம். நம்ம மனம் விட்டு நிறைய விஷயம் பேசுவோம், நிறைய செயல்கள் செய்வோம். நம்மளை தெரியாமல் நம்மளுக்கு நம்மளை அறியாமையே ஆத்மாத்மா அழுகிறது, மனம் வெதும்புறது எல்லாமே விஷயம் இருக்கும். இதெல்லாம் வந்து வெளியில் வந்தால் இதை ஒரு இவர்கள் வந்து ஏற்கனவே விஜய் போட்ட வீடியோவையே அவர் வந்து செட்டிங் பண்ணி போடுறாரு அப்படி இப்படின்னு பேசினாங்க. ஸோ இதையும் மேலும் அரசியலாக்கத்தான் பார்ப்பார்கள் பொழுது அதை அவர் விரும்பலை. யதார்த்தம் அதுதான்.
ம்
அவருடைய குழந்தைத்தனமான ஒரு குணம்னு அவர்கிட்ட ஒன்று இருக்குது. குழந்தைகளை பார்த்தால் குழந்தைகளுக்கோட குழந்தைகளாக அவர் மாறிடுவார். அந்த பிள்ளைங்கள்ட்ட அதுக்கு சரிசமமாக விளையாடுவார் உட்காந்து.
எந்த ஈகோவுமே இருக்காது. நீங்கள் அப்படிலாம் ஒரு மனுஷனை இப்போ சமகாலத்தில் பார்க்க முடியாது. ஒரு இந்த மாதிரி யார் இருப்பா தெரியுமாண்ணா சார்? தாய் தகப்பன் தான் இருப்பாங்க. தன் சின்ன பிள்ளைங்கள்ட்ட இவங்க அந்த பிள்ளைங்களோட ரேஞ்சுக்கு இறங்கி விளையாடுவாங்கல்ல, அப்படித்தான் விஜய் விளையாடுவார், அப்படித்தான் நடந்துப்பார்.
ம்.
ஸோ அப்படிப்பட்ட குழந்தை மனம் கொண்ட நபரை இன்றைக்கு இந்த அளவுக்கு வந்து அழுக வச்சு இவ்வளோ வேதனைக்கு உள்ளாக்கி, ஆனால் அவர்கிட்ட இன்னொரு போர்க்குணமும் பிடிவாத குணமும் ஒன்று இருக்குது. இதற்கு நிச்சயமாக பழி தீர்க்காமல் விடப்போவது இல்லைன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறார். அது எப்படியாப்பட்ட பழி தீர்ப்பதுனா, இவர்களை திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவது, எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறது, உன்னை இங்கேருந்து தூக்குறது, அதற்கான ஸ்ட்ராட்டஜி என்னவோ எல்லாத்தையும் கையாளுவது தான்.
இல்லை, இந்த இந்த மக்கள் ச மக்களை கரூர் மக்கள் அழைச்சிட்டு வந்து சந்தித்ததில் கூட சில விஷயங்கள் ஊடகங்களில் வெளியே வந்துச்சு.
ம் ம்
ஒரு பெண் ஒருத்தவங்க வந்து இருபது லட்ச ரூபா போட்டிருந்தாங்க. இது மாதிரி எங்களை முப்பது நாள் வரைக்கும் நாங்கள் துக்க வீட்டுக்கு வெளியே போக மாட்டோம் அப்படின்றதுனால, இன்னொன்று எங்களை சந்திக்கிறதுக்கு அவர் வரந்தான் சொன்னார்.
ம் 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 ம்
அவர் இப்போ நாங்கள் போய் எங்களை வந்து கூப்பிட்றாங்க, நாங்கள் போகலன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இவங்களுக்கு பேச்சுவார்த்தை இல்லாத ஒரு நபரை இவங்களுக்கு விரோதமாக இருக்க ஒருத்த குடும்ப உறுப்பினர்களே இருக்கவங்க அவங்கள அழைச்சிட்டு போனதாக சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சு ஆக்சுவலாக? அது என்ன விஷயம்? அது அவங்க திருப்பி பணம் அனுப்புனதெல்லாம் உண்மையா?
இல்லை, நம்ம நம்ம இந்த விஷயத்துக்குள்ளே சீரியஸாக அரசியல் பண்ண விரும்பலை.
அது ம்
ஒருவேளை அந்த உயிரை உறவுகளை பறிகொடுத்த அந்த குடும்பத்தினர் உள்ளபடியே விஜய் அவர்கள் வருவதைத்தான் எதிர்பார்த்தார்கள். அந்த சூழல் இல்லை அப்படின்னும் பொழுது அவர்களுக்கு அதனால் அவர்கள் கோச்சிக்கிட்டு பணத்தை திருப்பி கொடுத்துருந்தாங்கன்னா ஓகே, அக்செப்ட் பண்ணுவோம். மீண்டும் விஜய் அவர்கள் கரூருக்கு போகிறேன்னு சொல்கிறார்.
ம்
அன்னைக்கு அவர்கள் நேரில் சந்தித்து ஆஸ்வாசப்படுத்துவார், அன்றைக்கு அந்த அந்த நிதியை கொடுப்பார்.
ம்
ஆனால் இது நம்ம வேறு மாதிரி அரசியல் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா திமுக சார்பில் யாராவது சொல்லியிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்துருப்பாங்கன்னு அந்த உறவுகளை நான் கேவலப்படுத்த விருப்பம் இல்லை. இது நிச்சயமாக இந்த பிரச்சனை சரி செய்யப்படும். அவரும் அந்த குடும்பமும் தத்தெடுக்கப்படுவார் நிச்சயமாக.
இல்லை, இன்னொன்று என்னென்னா, இப்போ சிபிஐயில் வழக்கு இருக்குது.
ம்
சிபிஐயில் இருக்கும்போது, விசாரணையில் இருக்கும்போது ஒரு தனியறையில் விஜய் விஜய் அந்த ம அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் மட்டும் தான் சந்திக்கிறாங்க.
ம்
தேர்ட் பர்சனை யாருமே இல்லாமல் சந்திக்கிறதுங்கிறது இதுக்கு முதல்ல சட்ட ரீதியான சரியா அப்படிங்கிற கேள்விகளையும் சில சிலர் எழுப்புறாங்க.
யார் கேட்டது?
நக்கீரனாக இருக்கட்டும், இன்னும் சில பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், அவங்களாம் எழுப்புறாங்க.
இந்த பெரிய மீசையை தொல்லை எனக்கு தாங்கலை. போன வாட்டி நான் கேட்டேன், நீ என்ன லைட் மேனாக இருந்தீங்களா, என்னவா இருந்தேன்ட்டு.
இல்லை, சிபிஐயில் இருக்கும்போது இது கேட்க இது மாதிரி பண்ணலாமான்னு கேட்குறாங்க. அது அதுக்கு பதில் சொல்லுங்கள்.
சிபிஐயில் இருக்கும்போது
இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களை தனி அறையில் பப்ளிக்காக இல்லாமல் ஒரு வீடியோ கான் வீடியோ வீடியோவோ ஒரு சிபிஐ அதிகாரிகள் யாரும் இல்லாமலோ இப்படி சந்திக்கிறது சரியாக இருக்குமா?
ம் ம்
இது சாட்சியை கலைக்கிறதுக்கான முயற்சி இல்லையா அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்கல்ல.
கரூரில் செந்தில் பாலாஜி வீடு வீடாக போய் எல்லாத்துக்கும் வந்து தீபாவளிக்கு ஸ்வீட்டு பாக்ஸு அண்டா கொடுத்தேல, நீ வீடு வீடாக சந்திக்கலாமா?
ம்.
சொல்லுங்கள், நீ வீடு வீடாக சந்திக்கலாமா? இதே என்கொயரி இருக்கிறப்ப ஒட்டுமொத்த கரூரையும் நீ வந்து விலைக்கு வாங்குறியான்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல. எப்பா யாரும் எதிர்த்து வீடியோ போடாதீங்கப்பா, எந்த இதுவும் சொல்லாதீங்கப்பா, சொன்னால் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தலாம்னு கூட சொல்லியிருக்கலாம் இல்லையா? சப்ஜெக்ட் டு வெரிஃபை அப்படின்னும் பொழுது நீங்கள் சந்திக்கலாமா? நீங்கள் ரெண்டாவது விஷயம், அவர் அவர்தான் சந்திப்பதற்கு முழு தார்மீகம் இருக்கிறது. அவருக்காக வந்த நபர்களுடைய உறவுகள் தான் அங்கே வந்து உயிர் போயிருக்கணும் பொழுது அவர் சந்திப்பதில் என்ன சிக்கல் இருக்க முடியும்?
ரெண்டாவது, விருப்பத்தின் பேரில் தான் அவருங்க வராங்க நம்ம பொழுது இதில் யாரும் ஒன்றும் செய்யறதுக்கு இல்லைனா சார். ஏன்னா இன்றைக்கி கூப்பிட்டு அவர்கள் ஏதாவது புதுசாக சொல்ல வைக்க போகிறாரா? அந்த நொடி உயிர் பிரிந்த அந்த நொடியை யாருமே விஜய் அவர்களை குறை சொல்லலை. எல்லாரும் யாரை குறை சொன்னாங்கன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படின்னும் பொழுது அப்போது இது மூலம்லாம் பெரிய ஒரு சாட்சியை கலைக்கக்கூடிய அந்த மாதிரி பேசுகிறான்னா அவன் சீரியஸாக சொல்கிறேன், புத்திக்கு அவனுக்கு அறி என்ன சொல்கிறது, சம்மந்தம் இல்லாத நபர் தான் இப்படி பேசியிருக்க முடியும்.
ம் தவெக சார்பாக ஒரு நிர்வாகக்குழு கூட்டம் நடந்ததை பார்த்தோம். முதல்ல வந்து இதுவரைக்கும் வந்து ஒரு நேரடியாக கட்சி விஜய் புஸ்ஸி ஆனந்த் இப்படி தான் இருக்கும். இந்த இருபத்தெட்டு பேர் கொண்ட ஒரு குழு உருவாகுவதற்கு என்ன காரணம்?
என்ன காரணம் நீங்கள் தான் சொல்லணும். செய்தியாளர் செய்தியை பார்த்துருப்பீங்க, நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சது என்ன? இல்லை என்ன எதன் அடிப்படையில் உருவாக்குனாங்கன்னு செய்தி பார்த்துருப்பீங்களே சார், சொல்லுங்கள் சார்.
ஒரு ப ஒரு பக்கம் என்ன சொல்லப்படுதுன்னா, புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு செக் வைக்க செக் வைச்சார் விஜய் அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் போடுறாங்க. அதெல்லாம் உண்மையா?
ம் அவருக்கு செக்கும் வைக்கல, கேஷும் வைக்கல, அதெல்லாம் வந்து இங்கே சாத்தியமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அவருக்கு செக்கெல்லாம் வைக்கல, அவருக்கு அவருக்கு எதிராக ஒரு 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 மனநிலை உருவாகி உள்ளது என்பதும் மறுக்க முடியாத நம்ம செய்தி ஊடகங்களில் பார்க்கும் போதே தெரியுதுன்னும் பொழுது, இது எப்பயுமே ஒரு கட்சியை பொறுத்த வரைக்கும் ரீஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த மறு ஆய்வு செஞ்சுவது, மறுசுழற்சி செய்வது என்பது கட்சிக்கு உங்களுக்கு ஆரோக்கியத்தை உருவாக்கும்னாக்கா அதை செய்யலாம், எந்த தவறும் கிடையாதுன்னும் பொழுது இங்கே சிறு துரும்பும் பல்குத்த உதவும் தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னும் பொழுது யார் எப்படிப்பட்ட உதவியை நாளைக்கு வந்து இந்த களத்தில் நமக்கு செய்வாங்க, யாரால் வந்து கட்சிக்கு மிகப்பெரிய ஆதாயம் இருக்கும் அப்படின்றதுல அந்த கட்சி யோசிக்கும் இல்லையா? யோசிக்கும் பொழுது அதற்கான வழிவகை செஞ்சுருக்காங்கன்னும் பொழுது, இப்போ நீங்கள் இவர் ஜேபிஆர் காலேஜ் ஓனர் மருமகன் இருக்கார் இல்லையா, மரியம் நினைக்கிறேன், வில்சன் வில்சன் தானே?
ம்
ஆ வில்சன் அவர்கள் பொறுத்த வரைக்கும் அவர் தான் எல்லாத்துக்கும் மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறார் பொழுது, ஸோ இதெல்லாம் கூடுதல் சப்போர்ட் இல்லையா?
வில்சன், ஆமாம் ஆமாம்.
இப்போ ஒரு கட்சி தலைமை செய்ய வேண்டியது இந்த கட்சியில் இன்னும் அவருக்கு எந்த பொறுப்பும் போடலை, அவர் வந்து முன் வந்து செய்கிறதுன்றது தளபதி மீது இருக்கக்கூடிய அந்த ஒரு விசுவாசம், அதே அன்பு, அதை தாண்டி அந்த மக்கள் மீதும் அவர் நேசிக்கக்கூடிய குணம்ன்றனால தான் செய்கிறார்.
ம்
இல்லாட்டி யார் செய்வா சொல்லுங்கள்? இன்றைக்கி ஒத்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஊர் முழுக்க தம்பட்டை அடிச்சிட்டு இருக்கியா இல்லை திமுக இன்ன வரைக்கும் அடிக்கிறியா இல்லையா? ஆயிரம் ஓவா கொடுத்தோம் ஆயிரம் ஓவா கொடுத்தோன்னு சொல்கிறியா இல்லையா? ஆனால் அவர் வந்து ரொம்ப சைலண்ட்டாக அத்தனை குடும்பத்துக்கும் மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அதை பற்றி அவர் விளம்பரமும் செய்யலை, அதை பற்றி பெருசாக பேசலை, தான் தான் கொடுக்குறது பெருசாக அவர் விளம்பரப்படுத்திக்கவும் இல்லை. அதுக்கப்புறம் பொழுது இந்த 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 ஸ்ட்ரக்சருக்குள்ள தான் அவர் கொண்டு வராங்க.
இல்லை இல்லை இது இது நடந்து உண்மையான்றதை நான் உங்களுக்கு மூலமாக தெரிஞ்சுக்க விரும்புகிறேன்.
ம்
இன்னும் இருபத்தெட்டு பேர் கொண்ட நிர்வாகக்குழுல மூன்று பேர் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய சீனியர், அதாவது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இந்த மக்களை விஜயுடைய ரசிகர் மன்றத்துக்கு வருவதற்கு முன்பே இருந்த சீனியர்கள், அதாவது எஸ்ஏசியுடைய ஆதரவாளர்கள், இவங்களை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க.
ம் ம்
இது புஸ்ஸி ஆனந்த் வைக்கக்கூடிய செக் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மையா? அது அப்படி மூன்று பேர் வந்திருக்காங்களா?
அது எனக்கும் தெரியல. ஏன்னா நான் அப்போ கா அப்போ காலகட்டத்தில் நான் அவங்களோட பயணப்படல, அது யாருன்றதுலாம் எனக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுவும் நீங்கள் சொன்னதை செய்தியாகத்தான் நான் பார்த்தேன் பொழுது அது எனக்கு தெரியல.
ம் சரி, இப்போ இந்த நிர்வாக குழுவில் என்ன விவாதிக்கப்பட்டது, என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்பட்டது?
இல்லை, வரக்கூடிய ஐந்தாம் தேதி அடுத்த கட்ட கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டத்தில் சில முக்கியமான அறிவிப்புகளை வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அடுத்த கட்டமாக யாரெல்லாம் இன்னும் கூடுதல் பலமாக சேர்க்கலாம், யாரெல்லாம் இது வரைக்கும் டிவிகேல வந்து சேர்றேன்னு சொல்லி இது வரைக்கும் அணுகுனாங்கன்னு சொல்லி லிஸ்ட்டு கேட்டிருக்காராம்.
ம்.
இப்போ நம்ம மருதழகராஜ் வந்துட்டு இப்போ அங்கிட்டு போயிட்டார், இப்போ காளியம்மாள் வந்தாங்கன்னு சொன்னாங்களே, இது போல் வந்து மாற்று கட்சியிலேருந்து இது வரைக்கும் யாரெல்லாம் வந்து அப்ரோச் பண்ணியிருக்கிறாங்க, ஏன்னா அந்த லிஸ்ட்டு அவருக்கும் கிடைக்கப்பட்டிருக்கு. இவங்கெல்லாம் வந்திருக்காங்கன்றதை பர்சனலாக வந்து சில முக்கியமான நபர்களை வைத்து அவரும் தெரிந்து கொண்டார். இப்போது இவங்கள்ட்டையும் லிஸ்ட் அவுட் கேட்டிருக்காரு. அதிமுகவிலேருந்து எத்தனை பேர் அணுகுனாங்க, அதில் வந்து முக்கியமாக முன்னாள் அமைச்சராக இருந்த ஒரு முக்கியமான நபர் வந்து விஜய் அணுகியிருக்கார்.
மாப்பா பாண்டியராஜனா?
ஒரு பெண்,
ஓ. ம்.
அதிமுகவில் அமைச்சராகவே இருந்த பெண் விஜயை அணுகியிருக்கிறார்.
சிறுபான்மை சமூகமா?
அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ம்.
சிறுபான்மை பெரும்பான்மைலாம் இப்போ நான் சொல்லிட்டேன்னா அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக பேரை சொல்லிட்டு போயிடலாம்ல, புரியுதுங்களா?
ம்.
ஏன்னா இதெல்லாம் ரொம்ப இன்டர்னலாக நடந்த விஷயம், அதை போய் நான் ஏன் இப்போ சொல்லுவானே.
ம். ம்.
அதே மாதிரி திமுகவிலிருந்தும் பா பேசியிருக்கிறாங்க.
ம். ம்.
நாம் தமிழர்லேருந்து யாருமே பேசலையாம், அப்படியே பேச வந்தால் <laughs> வேணான்றாராம்.
ம்.
ரொம்ப தெளிவாக அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு போய்கிட்டு இருக்கு.
ம்.
பொழுது வரக்கூடிய அஞ்சாம் தேதி சில முக்கியமான அறிவிப்புகள் வரலாம். அடுத்த கட்டமாக சில நபர்களை கட்சிக்குள்ளே கொண்டு வரலாம். ஏன்னா இது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல் ஃப்ளெஷ்டாக பிரச்சாரம் தொடங்குது. பிரச்சாரம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து கூட்டங்கள் இருக்கிறது, தெருமுனை கூட்டங்களாக இருக்கட்டும், பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், அந்த மாதிரி பல விடயங்களில் யார் யார் எந்தெந்த பகுதிக்கு அனுப்பலாம், எந்தெந்த மாவட்டத்திற்கு எந்தெந்த மேல்மட்ட நிர்வாகிகள் அனுப்புவது, எந்தெந்த மாவட்ட செயலர் எல்லாத்தையும் அதை ஆர்கனைஸ் பண்ண சொல்கிறதுன்னு சொல்லி ஃபுல் ஃப்ளெஷ்டாக அதுக்கான வேலையை தொடங்குறாங்க.
கட்சியோட உட்கட்டமைப்பு சார்ந்து இன்னும் ஒரு பத்தொன்பது இடங்கள்ல மாவட்ட செயலர் நிரப்பப்படாமல் இருக்குது.
ம்
சில இடங்கள் இன்னும் பொறுப்புகள்லாம் அணிகள்லாம் போடப்படாமல் இருக்குது. அது எல்லாம் அதை பற்றிலாம் விவாதிக்கப்பட்டிருக்குமா? அதெல்லாம் பொதுக்குழு ஏதாவது முடிவுகள் வருமா?
இல்லை, எல்லாத்த பற்றியுமே விவாதிச்சிருக்கார் அவர்.
ம்.
இந்த இந்த தனிமையாக இருந்த இந்த காலகட்டத்தில் என்ன நடந்தது, என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது, எதில் லேகாக இருந்திருக்கிறோம், எதெல்லாம் இனிமேல் சரி செய்யணும், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணும்பொழுது ஆனந்த் அவர்களோ நிர்மல் அவர்களோ இல்லாமல் பல முக்கியமான மாவட்ட செயலர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசும்பொழுது அவங்கவுங்க தரப்பில் என்னென்ன விஷயன்றதை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம சரி செய்ய வேண்டியது இருக்குது, இதெல்லாம் இப்படி இருக்குன்ட்டு.
ம்.
இதை தாண்டி யாரெல்லாம் முன்பு டிவிகேவை அணுகி அவர்கள் வந்து உள்ளே வராமல் காலதாமதம் படுத்தப்பட்டார்களோ அவர்களும் அந்த காலகட்டத்தில் விஜய் அவர்களை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்திருக்குன்றதை சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இது ஒரு எப்பயுமே இது ஒரு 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 ஆரோக்கியமான விஷயம் தான்.
ம்.
நீங்கள் திமுகவோ அதிமுகவோ பார்த்தீங்கன்னா சிறு துரும்பும் பல்குத்துவதும் நான் முன்னாடி சொன்னது மாதிரி சின்னவர்களோ பெரியவர்களோ உள்ளெழுத்து போட்டுப்பாங்க. ஏன்னா கட்சிக்கு ஏதாவது விதத்தில் பலமாக இருப்பாங்கன்ட்டு. அப்போது இங்கே அணுகிற நபர்கள் எல்லாமே மிக முக்கியமாக அரசியல் தெரிந்து அரசியல் பழகிய நீண்ட நெடிய காலமாக அரசியல் இருந்தக்கூடிய நபர்கள் எல்லாத்தையும் இப்போ லிஸ்ட் அவுட் எடுத்து பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே எல்லாமே கிளியர் ஆயிரும்.
இப்போ ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடி பறக்குது பாருங்க, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு சொல்லி பேசினார். நேற்று நிர்மல்குமார் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பிலே சொல்லிட்டாரு, ஒரு மாதத்துக்கு முன்பு என்ன அரசியல் நிலைப்பாடோ அதே தான் தொடரும் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்
இப்போது அதிமுக பாஜக பாஜக கூட்டணியில் தவெக அப்படின்னு சொல்லப்பட்டது முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுருச்சா நேற்றைய நிர்மல்குமாருடைய பேச்சு?
ஆ சார், ஊரில் ஒரு பொண்ணுன்னு இருந்தால் ஆயிரம் பேர் மாப்பிள்ளை கேட்டு வர்றதான், அழகான பிள்ளை வந்து ஆயிரம் பேர் சைட் அடிக்கிறதும் வழக்கம்னுவாங்கல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த வார்த்தையை?
ம்
அதே போல் வந்து நீங்கள் மக்களுடைய செல்வாக்கை பெற்று இன்றைக்கி இவ்வளவு கரூர் விஷயத்தை வந்து இவ்வளோ பெரிய பூதாகரமாக ஆக்கி நீங்கள் பெண்ணு ஆணுன்னு பல நிறுவனத்தை வச்சுக்கிட்டு செஞ்சாலும் சரி, இல்லை பல நபர்களை வைத்து பத்திரிகையாளர்கின்ற போர்வையில் பேசினாலும் சரி, பல திமுக நபர்களும் சரி, இதை வேறு வடிவத்தில் கட்டமைத்தாலும் விஜய்க்கு எதிராக ஒரு நூல் அளவு கூட எதுவுமே நகரலன்னும் பொழுது இப்போ அவர்களுக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டுருச்சு. இது என்னடா இது, நம்ம எவ்வளோ செஞ்சாலும் விஜய்க்கு எதிரான மனநிலை போகலை. குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் ஆதரிச்சுக்கிட்டு இருந்தால் ஓகே, அது நமக்கு தெரியும், யங்ஸ்டர்ஸ் விஜய் தான் ஆதரிப்பாங்க. என்ன பெரியவர்கள் எல்லாருமே விஜயின் பக்கம் திரும்பிட்டாங்க. அதுதான் இப்போ அவர்களுக்கு கூடுதல் தலைவலியாக இருக்குது. எந்த பெரியவர்கள்ட்ட போய் கேட்டாலும் இல்லை, இந்த வாட்டி பிள்ளைக்கு தான் இப்போ போட போகிறேன், விஜய்க்கு தான் இப்போ போட போகிறேன், வேறு யாருக்கு இப்போ போட போகிறேன், இந்த மனநிலை. காலங்காலமாக திமுகவுக்கு தான் போட்டேன், ஃபஸ்ட் டைம் இந்த முறை விஜய்க்கு போட போகிறேன் அப்படின்ற வார்த்தையை கேட்க கேட்க இவர்களுக்கு ஒரு அச்ச உணர்வு ஏற்படுது. என்ன தான் செஞ்சாப்புல அந்த மனுஷன் பெருசாக எதுவுமே செய்யாமல் உட்கார்ந்த இடத்துல எப்படி இது சாத்தியப்பட்டது, அப்போ இதை எப்படி உடைக்கலாம் அப்படின்னு சொல்லி பல ஆய்வுகள் செய்யும் பொழுது அவர்களால் வந்து இதை சகிச்சு கொள்ள முடியலன்னும் பொழுது இப்போ எல்லாரும் விஜயை நோக்கி திரும்பக்கூடிய ஒரு கள சூழலை ஏற்படுத்திட்டாருன்னும் பொழுது இனி களம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன், யோசிச்சு பாருங்கள்.
ம்
இனி வந்து கூட்டணிக்குள்ளே ஏற்படக்கூடிய சலசலப்போ, ராகுல் வந்து நிச்சயமாக வந்து இந்த முறையும் காங்கிரஸ் தோல்வியை தழுவி விட்டால் வரக்கூடிய நாடாளுமன்ற எலெக்ஷனில் இனி காங்கிரஸ் என்ற ஒரு கட்சி இந்தியாவில் இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா இருக்காது. பேரளவில் எங்கேயாவது இருக்கலாம் காங்கிரஸ்னு, இதில் பிஜேபி முழுசாக முடிச்சிடும்.
ம்
அப்போது இதை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்றால் நூறு சதவீதம் இப்போது தென் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தென் அதாவது சவுத்து சவுத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர்கள் நார்த்து சைடில் பிஜேபியோட ஆதிக்கம் அதிகமாக போயிட்டுருக்கு. இப்போ பீகார் தேர்தல் தேர்தல் என்பது மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. மாறி மாறி கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் இருக்குல்ல, கிட்டத்தட்ட ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபான்ற கணக்கு பண்ணி இந்த பக்கம் பிஜேபி வந்து அணுகுவதும் எப்படி, நீங்கள் எந்த வேலை ஏதாவது ஒரு தொழில் செய்கிறீங்களா, பத்தாயிரரூவா உங்களுக்கு கார காசு கொடுத்துறோம், ஃபஸ்ட்டு இனிஷியல் பேமெண்ட்டு, அப்புறம் மிச்ச பேமெண்ட் கொடுக்குறோம், உங்களுக்கு அந்த தொழில் தொடங்க விருப்பம் இல்லை என்றால் அந்த பத்தாயிரரூவா நீங்களே வச்சுக்கலான்றாங்களாம்.
ம்
இப்போ இதுக்கு பேர் என்ன?
ம்
நேரடியாக ஓட்டு காசு கொடுக்குறதானே. இந்த பக்கம் பாருங்கள், அந்த கல் இறக்குவதற்கான அனுமதி கொடுக்குவதாக இருக்கட்டும், இல்லை குடும்பத்திற்கு ஒரு அரசாங்க வேலை என்பதாக இருக்கட்டும், இப்படி பல கட்ட போட்டிகள் நடத்தியும் ரிசல்ட்லேயே அவங்களுக்கு ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும், நம்ம என்ன செஞ்சாலும் செய்ய முடிஞ்சா முடியலையானப்போ காங்கிரஸ் தன்னை உயிர்ப்பித்து கொள்ள வேண்டும் என்றால் நூறு சதவீதம் எல்லா இடத்திற்கும் விஜய் அழைச்சிட்டு போனால் தான் ஓட்டு கிடைக்கும். அதாவது பாண்டிச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு. அப்போது நீங்கள் எனக்கு ரெண்டு நாட்களாக கேரளாவிலேருந்து பல நபர்கள் எனக்கு அனுப்புகிறாங்க. அங்கே உள்ள ஐடி விங், இங்கே உள்ள கட்சிக்கு, தமிழ்நாட்டில் இருக்க ஒரு கட்சிக்கு கேரளாவில் IT wing வச்சு பண்ணுறான், பாண்டிச்சேரியில் வச்சு பண்ணுறான், குவைத்திலேருந்து அனுப்புகிறான். ஸோ உலகம் முழுக்க பிற மாநிலங்கள் பிற நாடுகளில் உட்காந்து வேலை செஞ்சுக்கிட்டு அவன் சொல்கிறானே, எலெக்ஷன் ஒர்க் ஸ்டார்ட் ஆனோன்னு நாங்கள்லாம் வந்துடுவோம், வண்டி வண்டியாக வந்து இறங்கிடுவோம், அதுக்கு முன்னாடி வேறு எதுனா நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் வந்துடுவோன்றான் கேரளாவில் உட்காந்துக்கிட்டு. அப்போது கேரளாவில் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் மட்டும்தான். விஜய் அழைச்சிட்டு போய் அந்த காங்கிரஸோட வந்து விஜய் வந்து அலைன்ஸ் வச்சாக்கா கிளியராக ஜெயிச்சுட்டு வந்துடுவாங்க. அப்போது விஜய் கட்சிக்கும் ஒரு அங்கீகாரம், தேசிய கட்சியாக வளர்வதற்கான ஒரு வேலை, காங்கிரஸும் உயிர்ப்போடு வைத்துக் கொள்வது. இந்த இடத்துல கம்பு சுற்றுற ஸ்டாலினை கூட்டு போவார் அவர். நீங்கள் சொல்லுங்கள், அவர் என்ன செஞ்சுட்டு இருந்தார் அன்றைக்கி? அவர் சுற்றின சிலம்பமாக கம்பா என்ன சார்?
சிலம்பம் மாதிரி தான் இருக்கு.
கம்பு சுற்றினார், சிலம்பமாக சுற்றினார்.
நீங்கள் உங்களுக்கு தான் தெரியாது.
நாலரை வருஷம் சுற்றுனதை இப்போ வந்து இங்கே வந்து சுற்றி காட்டிகிட்டு இருக்கிறாரு, அவ்வளோதான்.
சரி, இன்னொரு பக்கம் தொடர்ந்து விஜய் அவர்கள் அந்த கரூர் சம்பவம் நடக்கும்போதே நடிகை ஓவியா வந்து அரெஸ்ட் விஜய் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. பிறகு இப்போது இந்த கரூர் சம்பவம் மக்களை வந்து கரூர் அழைச்சிட்டு வந்து பார்த்ததை பற்றி அவங்க ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க. அதாவது த்ரிஷாவுடைய பர்த்டேக்கு வீட்டுக்கு போகிறீங்க, இது கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு ஃப்ளைட்டில் அவங்க கல்யாணத்துக்கு போனீங்க, ஆனால் கரூர் மக்களுக்கு நீங்கள் அழைச்சிட்டு வந்து பார்க்குறீங்க.
ம் ம்
இப்போது த கரூர் மக்களை விட ஒரு த்ரிஷா பர்த்டேவும் கீர்த்தி சுரேஷ் கல்யாணம் தான் முக்கியமா அப்படின்னு சொல்லி ஓவியா ஒரு ந சக நடிகை அவங்க ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க.
யார் அது? யார் அது?
அவங்க ஒரு நடிகை,
படம் நடிச்சிருக்காங்களா?
ம்,
என்ன படம்? தமிழ் படமா வேறு பிறமொழி படமா?
தமிழ் படங்களே நடிச்சிருக்காங்க.
அப்படியா? எனக்கு சரியாக தெரிலண்ணா சார்.
ம்
ஓவியானா யாருன்னு எனக்கு தெரில.
ம்
ஏதாவது எந்த படம் ஏதாவது ஒரு உதாரணம் சொன்னீங்கன்னா எனக்கு அனலைஸ் பண்ண முடியுதான்னு பார்க்குறேன்.
களவாணி படங்கள் அந்த மாதிரி படங்கள் நடிச்சிருப்பாங்க.
களவாணியா அது?
ஆமாம்.
களவாணியா? களவாணிக்கலாமா இவ்வளோ ரியாக்ட் பண்ணுறீங்க? இப்போ புரிஞ்சிருச்சு அந்த ஓவியா யாருன்னு. அந்த அந்த அம்மா கூட புரட்சிகரமாக ஒரு கருத்து சொன்னாங்க. செக்ஸுன்றது வந்து இப்போ எனக்கு வந்து தியரட்டிக்கலாக இருக்கிறத விட ப்ராக்டிக்கலாக இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த கருத்து சொன்னவங்க தானே. இந்த கருத்து சொன்ன ஆள் ஒரு கருத்து சொல்லியிருக்குன்னா அது ஒரு கேள்வின்னு கேட்குறீங்க என்கிட்ட இல்லையா? இது ஊடக ஆரம் இல்லையா?
இல்லை, அவங்க ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல.
ஏன் அடுத்து வாட்டர் மிலன் ஸ்டார் ஏதாவது கேட்டாரா கேளுங்க. அவன் தூத்துக்குடி கொத்தனார் ஒருத்தன் பாட்டு போனானே, அவன் ஏதாவது கேட்டானா சொல்லுங்கள் கேட்போம். என்னண்ணா சார், அவங்க நான் விமர்சிக்க விரும்பலை, அந்த மாதிரி நபர்களை குறித்து நம்ம பேச விரும்பலை, அவ்வளோதான்.
சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
ம் நன்றி.